ஒரு விஷயத்தை எடுத்து பற்றிக்கொள். எனக்கு தான் டி, எனக்கு தான் முடிஞ்சது, உனக்கு தான், உனக்கு தான். நீ நினைக்கணுமே. எது கஷ்டம் தெரியுமா பிள்ளைகளா? நான் சொல்லுவது சத்தியம். எது கஷ்டம் தெரியுமா? நமக்கு ஆசை இருக்கிறது தவிர நம்மில் எத்தனை பேருக்கு அந்த ஆசையை நிறைவேறக்கூடிய காட்சியை மனதிலே ஏற்படுத்தக்கூடிய திட்பம் இருக்கு? வராதுங்க, அவ்வளவு சீக்கிரம் வராது. உன்னுடைய நேம் போர்டு, உன்னுடைய சேர், உன்னுடைய கையில இருக்கக்கூடிய கோப்பு, அந்த கோப்புல எழுதி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய காட்சியில வரணும், வரணும். வந்தா நீ ஜெயிப்ப. நான் இதை இளைஞர்கள் கிட்ட சொல்லிட்டேன். அவன் நிஜமாவா மேடம்னு கேட்டான். நான் பயந்துட்டேன், தப்பா சொல்லிட்டனோ. ரூமியுடையது, நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. நீ எதை தேடுறியோ அது உன்னை தேடுகிறது. மனிதர்கள் மீது இந்த கருத்தை வைக்காதே, வாழ்க்கையின் கருத்தின் மீது வை. நீ சாக பயப்படுறியா? சாவு உன்னை தேடுதுன்னு அர்த்தம். நீ எதை கண்ட உன் ஆழ் மனதில் அதை நினைக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது, அது உன் காலடிக்கு வரும். எனக்கு நயாகரா பார்க்கணும்னு ஆசைப்பா, ரொம்ப ஆசைங்க. வைரமுத்து சாருடைய ஒரு கவிதை படிச்சேன். இதை வீழ்ச்சி என்று யார் சொன்னது, இது எழுந்து நிற்கும் ஆறுன்னு பேசினா பாருங்க மனுஷன். அப்படி கனவு காட்சி. +2 படிக்கிறான். இப்போ 4-5 முறை போயிட்டு வந்துட்டேங்க. போன 2 மாசத்துக்கு முன்னால 3 நாள் பஃபல்லோ ப்ரோக்ராம், காலையில மத்தியானம் நைட்டு. அது முடிஞ்சு டொரண்டோ. அந்த பக்கத்துல இருந்து பார்த்தேன், இந்த பக்கத்துல இருந்து பார்த்தேன், உள்ள வெளியில போய் ஃபுல்லா சுத்தி அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிட்டே வந்துட்டேன். நினை, ஆழமாக நினை. இந்த உலகத்தில் நீ அடைய முடியாத எல்லை என்று ஒன்றே கிடையாது. அடைய முடியாத எல்லை என்று ஒன்று இருக்கிறது என்று எதையும் உன் மனம்தான் சொல்லுகிறது. உன் மனதை உன்னுடைய கண்ட்ரோல்ல வை. இப்படித்தான் என்று உன்னுடைய மனதை கண்ட்ரோலில் வை, உன்னால் முடியும். இந்த டென்சிங் இருக்க.